பரிசுத்த வேதாகமும் பழைய ஏற்பாடு ஓசியா பத்தாம் அதிகாரம் இஸ்ரேவேல் பலனற்ற திராட்சை செடி அது தனக்குத்தானே கனி கொடுக்கிறது அவன் தன் கணியின் திரளுக்கு சரியாய் பலிபீடங்களை திரளாக்குகிறான் தங்கள் தேசத்தின் செழிப்புக்கு சரியாய் சிறப்பான சிலைகளை செய்கிறார்கள் அவர்கள் இருதயம் பிரிக்கப்பட்டிருக்கிறது இப்போதும் குற்றம் சுமத்தப்படுவார்கள் அவர்கள் பலிபீடங்களை இடித்து அவர்கள் சிலைகளை நாசமாக்குவார் நாம் கர்த்தருக்கு பயப்படாமற் போனபடியினால் நமக்கு ராஜா இல்லை ராஜா இருந்தாலும் நமக்காக என்ன செய்வான் என்று இனி சொல்லுவார்கள் பொய்யான இடுகிற வார்த்தைகளை சொல்லி உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள் ஆகையால் வயல்வெளியின் படைசாலைகளில் சாலைகளில் விஷ பூண்டுகளைப் போல நியாய தீர்ப்பு முளைக்கும் சமாரியாவின் குடிகள் பெத்தாவேனிலுள்ள கன்று குட்டியின் நிமித்தம் பயம் அடைவார்கள் அதற்காக கூர்ந்த அதின் ஜனமும் அதன் பூசாரிகளும் அதின் மகிமை அதைவிட்டு நீங்கி போயிற்றென்று அதற்காக துக்கம் கொண்டாடுவார்கள் அதுவும் அசீரியாவிலே யாரேப் ராஜாவுக்கு காணிக்கையாக கொண்டு போகப்படும் எப்பிராயும் அடைவான் இஸ்ரவேல் தன் ஆலோசனையினாலே வெட்கப்படுவான் சமாரியாவின் ராஜா தண்ணீரின் மேலிருக்கிற நுரையைப் போல் அழிந்து போவான் இஸ்ரவேலுடைய பாவமாகிய ஆபேனின் மேடைகள் அளிக்கப்படும் முட்செடிகளும் முட்பூண்டுகளும் அவர்கள் பலி பீடங்களின் மேல் முளைக்கும் பர்வதங்களை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும் குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்றும் சொல்லுவார்கள் இஸ்ரவேலே நீ கிபியாவின் நாட்கள் முதல் பாவம் செய்து வந்தாய் கிபியாவிலே அக்கிரமக்காரர் மேல் வந்த யுத்தம் தங்களை திட்டுவதில்லை என்று அந்த நிலையிலே நிற்கிறார்கள் நான் அவர்களை தண்டிக்க விரும்புகிறேன் அவர்கள் செய்த இரண்டு வித பாவங்களின் நிமித்தம் கட்டப்படும்போது ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாய் கூடுவார்கள் எப்பிராயும் நன்றாய் பழக்கப்பட்டு போரடிக்க விரும்புகிற இருக்கிறான் ஆனாலும் நான் அவன் அழகான கழுத்தின் மேல் நுகத்தடியை வைப்பேன் எப்பிராய்மை ஏற்பூட்டி ஓட்டுவேன் யூதா உழுவான் யாக்கோபு அவனுக்கு பரம்படிப்பான் நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள் கொத்ததாய் அறுப்பு அருங்கள் உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள் கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது அநியாயத்தை உழுதீர்கள் தீவினையை அறுத்தீர்கள் பொய்யின் கனிகளை புசித்தீர்கள் உங்கள் வழியையும் உங்கள் பராக்கிரமசாலிகளின் திரளையும் நம்பினீர்கள் ஆகையால் உங்கள் ஜனங்களுக்குள் அமளி எழும்பும் பிள்ளைகளின் மேல் தாய் மோதியடிக்கப்பட்ட யுத்த நாளிலே பெத்தார்பேலை சல்மான் அளித்தது போல உங்கள் எல்லா அரண்களும் அழிக்கப்படும் உங்கள் கொடிய பொல்லாப்பினால் பெத்தேல் இப்படிப்பட்டதை உங்களுக்கு செய்யும் அதிகாலமே இஸ்ரவேலின் ராஜா முற்றிலும் சங்கலிக்கப்படுவான்